அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த விழாவில் சிறப்புரையாற்ற வந்திருக்கின்ற நீதியரசர் ஐயா அவர்களே, இந்த நிகழ்வினை தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற சகோதரர் ஜெயக்குமார் அவர்களே, இந்த விழாவுக்கு காரணமாக இருக்கின்ற எனது குருநாதர் ஆசான் சுகுமாரன் சார் அவர்களே, மற்றும் இங்கே வந்திருக்கின்ற பின்னால் நீதிபதிகளே, பின்னால் அரசு வழக்கறிஞர்களே, நண்பர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பயுமே சார் வந்து சட்ட நாள் கொண்டாடணும், நவம்பர் 26 அப்படின்றது ஒரு பொன்னாள். 1949 நவம்பர் 26 இந்த அரசியலமைப்பு சட்டத்தை இந்தியாவுக்கு கொடுத்த நாள். அதை வந்து வழக்கறிஞர்களாகிய நாம் எப்பொழுதும் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்பதில் சாருக்கு எப்பயுமே ஒரு தனிப்பட்ட கருத்து உண்டு. இது குறிப்பாக சொன்னால் கோர்ட்லெல்லாம் வந்து லா டே கொண்டாடுவாங்க, நீதிபதிகள் பேசுவார்கள், வழக்கறிஞர்கள் பேசுவார்கள், அவ்வளோதான். அதை ஒரு மக்கள் மாநாடாக நடத்துறது அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே சார் தான். ஒரு லா டே ஃபங்க்ஷனை காலையிலேருந்து கண்டினியூஸ் ப்ரோக்ராம், ஒரு நிமிடம் கூட ஓய்வு இல்லாமல், அந்த ஓய்வு நேரத்திலையும் நமக்கு இசையை வழங்கி இசை கேட்டுக்கொண்டே நாம் உணவருந்தி இந்த நிகழ்ச்சியை இதுவரையில் தொய்வில்லாமல் நடத்தி கொண்டிருக்காங்க. இதில் ஒரே ஒரு கருத்தை மட்டும் வேண்டாம், நீதியரசர் அவர்கள் we the people அப்படின்ற தலைப்பில் பேச இருக்கிறார்கள். நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கான்ஸ்டியூஷன்ல பிரியாம்பிள்ல we the people of India அப்படின்னு சொல்லி தான் ஆரம்பமாகிறது. என்னை பொறுத்தவரையில் இப்போ கான்ஸ்டியூஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம திருச்சி வழக்கறிஞர் நேஷனல் லா ஸ்கூல்ல பயின்ற தனப்பிரியா காலையில மிக அருமையாக ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பத்தி பேசினாங்க. Fundamental duties, fundamental rights, fundamental டியூட்டிஸை சரியா செஞ்சா எல்லாருக்கும் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கிடைச்சிடும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. நம்ம கான்ஸ்டியூஷனை ஏற்றும் பொழுது இயற்றிய வல்லுநர்கள் இந்திய மக்கள் மீது ஒரு பெரும் நம்பிக்கை வைத்திருந்தார்கள். அதனால தான் அப்போ ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் பத்தி எந்த ஷரத்துக்களும் அதில் இடம்பெறலை. அதுக்கப்புறம் 42வது அமெண்ட்மெண்ட்டாக தான் இந்த ஃபண்டமெண்டல் டியூட்டிஸை இணைக்கிறாங்க. எதுக்கு சொல்றேன்னா, நம்ம உரிமைகளுக்கு மட்டுமே நம்ம வந்து குரல் கொடுக்கிற நாம நம்ம கடமைகளை செய்ய மறந்து விடுகிறோம். அதற்கு கூட சட்டம் வேண்டும் வேண்டுமோ என்ற நிலை வந்து விட்டது. இப்போ we the people, நம்ம நாடு முன்னேறுவதற்கு மிகவும் காரணம் we the people, நம்ம தான். அரசியல்வாதிகளை குறை கூறல எந்த விதமான இதுவும் இல்லை. ஏன்னா இப்போ இன்னும் சொல்ல போனா அரசியல்வாதிகள் வந்து லஞ்சம் வாங்கி லஞ்ச பெருச்சாளிகளாக இருக்கிறாங்கன்றதை விட இப்போ we the people, நம்ம மனுஷங்க நம்ம லஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா ஓட்டுகளை நம்ம விற்கிறோம். அந்த ஓட்டை விற்க ஆரம்பிச்சோம்னாலே அதுலேருந்தே லஞ்சம் தொடங்கி விடுகிறது. இப்போ குறிப்பா பார்த்தோம்னா அந்த அந்த காலத்துலலாம் ஸ்கூல்ல படிக்கும் போது மாரல் சயின்ஸ் இருக்கும். பொதுவா if you help others God will help you அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பிறருக்கு உதவி செய்தால் கடவுள் நமக்கு உதவி செய்யும் அப்படின்றது அந்த காலத்துல ஒரு சாதாரண ஒரு கருத்து. நீ முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். இப்போ அதெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. எப்படியாவது பணக்காரன் ஆகணும், எப்படியாவது அவர் வந்து டொயோட்டா கிறிஸ்டால போனார்னா நம்மளும் டொயோட்டா கிறிஸ்டால போகணும். அந்த மனநிலை நம்ம மக்கள்கிட்ட இப்போ வந்துருச்சு. நேர்மை அப்படின்றது ரொம்ப குறைஞ்சிருச்சு. முன்னொரு காலத்துல, முன்னொரு காலம் இல்லை, இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு நீதிமன்றத்துல ஒரு கூட்டம் நடைபெற்றது நீதிபதிகள் முன்னிலை. என்னோட மூத்த வழக்கறிஞர் திரு பாலகுரு ஐயா சொன்னாங்க அப்போ, honesty has become a rare commodity அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி ஆயிடுச்சு இப்போ. நம்ம we the people எதுக்கு சொல்றோம்னா, நம்ம மனிதர்கள் தான், நம்ம மக்கள் தான், நம்ம மக்கள் நாட்டின் முன்னேற்றத்திற்கு காரணம். அதோடைய முன்னேற்றம் குறைவதற்கும் மக்கள் தான் காரணம். அதனாலதான் அப்பவே we the people அப்படின்றத பிரியாம்பிளா போட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா எதுக்குமே நம்ம வந்து மற்றவங்களை குறை சொல்லி பிரயோஜனம் இல்லை. நம்ம முதல்ல நியாயமா இருக்கோமா, நம்ம கடமைகளை சரியாக செய்கிறோமா? நம்ம கடமைகளை செய்தால் நீதிமன்றத்திற்கே வேலை கிடையாது.
ஏன்னா இப்போ அப்பா அம்மாவுக்கு சோறு போடுறது இல்லை. கோயிலில் போய் பல சாமி கும்பிடுவாங்க, அப்பா அம்மாவுக்கு சோறு போடுறது இல்லை, அவங்க கோர்ட்டில் வந்து நிற்கிறாங்க. ஏன்னா நம்ம கடமையை தவறிட்டோம். அதே மாதிரி நீதிபதி ஐயா முன்னாடி சொன்னாங்க, அந்த பொண்ணு பேசினதுக்கு அப்புறம் கடமையை கரெக்டாக செஞ்சா உரிமைகள் தானா கிடைக்க போகுது, மற்றவங்களோட உரிமைகள் தானா கிடைத்து விடும். அப்போ கடமையை நம்ம செய்யணும் முதல்ல. ஏன்னா 1976க்கு முன்னாடி நம்ம ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ் இல்லை. இப்போ எல்லா நீதிமன்றங்களிலும் பாருங்க என்ன வழக்குகள் இருக்கு, கணவன் மனைவி பிரச்சனை அதிகமாயிடுச்சு. முன்னாடி நான் 1992 93 இருக்கும்போது ஒரு நீதிபதி ஒரு ஆர்டிக்கல் எழுதினார். எங்க பார் அசோசியேஷன் ஒரு சாவநீர் வெளியிட்டாங்க. அதுல மலிந்து வரும் மனமுறிவு வழக்குகள் அப்படின்னு சொல்லி ஒரு நீதிபதி ஆர்டிக்கல் எழுதினார். அப்போவே இப்போ பார்த்தீங்கன்னா மலிந்து வரும் மனமுறிவு வழக்குகள் எல்லா ஊர்லேயும் இருக்கு. இப்போ ரெண்டே வழக்கு தான் அதிகமாக இருக்கு நீதிமன்றத்தில். ஒன்று மனமுறிவு வழக்குகள், ரெண்டாவது மோட்டார் ஆக்சிடென்ட் கேசஸ். இப்போ எல்லாருமே கடமையை சரியா செய்தோம்னா ஒரே ஒரு குற்றம் மட்டும்தான் நம்மளோட கவனத்துக்கு இல்லாம நடக்கக்கூடிய குற்றம்னு வச்சுக்கலாம், ஆக்சிடென்ட் மட்டும்தான். ஆக்சிடென்ட்ல மட்டும்தான் நம்மளோட மென்ஸ்ரியா கிடையாது, ஆக்சிடென்ட் நடந்துடும். மற்ற எல்லா குற்றங்களிலும் நம்மளோட கவனம் இல்லாம நடக்கக்கூடிய குற்றங்கள், சிவில் ராங்கா இருக்கட்டும், கிரிமினல் ராங்கா இருக்கட்டும், எல்லாமே நம்மள கையில தான் இருக்கு. அதனாலதான் we the people அப்படின்றதுல முக்கியமான பங்கு. இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனா லஞ்சம் வாங்குறான், அது நம்ம கையில தான் இருக்கு. லஞ்சம் வேணா கொடுக்காம இருக்க முடியாது. இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலை வந்துடுச்சு. லஞ்சம் வாங்குறவன் வாங்கலைன்னா நம்ம கொடுக்க போறது இல்லை. அப்போ அவன் கடமையிலேருந்து தவறுறதுக்காக லஞ்சம் வாங்குறான். இந்த இந்தியன் படத்துல கூட ஒரு வசனம் சொல்லுவான், மற்ற நாட்டுலலாம் கடமைக்கு மேல செய்யணுன்றதுக்காக லஞ்சம் வாங்குறான், நம்ம நாட்டுல தான் கடமையை செய்யறதுக்கே லஞ்சம் வாங்குறான் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி டியூட்டிஸ் நம்ம கரெக்டா பண்ணோம்னா நீதிமன்றங்களின் அவசியம் குறைந்துவிடும். நீதிமன்றத்துல வழக்குகள் தேங்கியிருக்கு தேங்கியிருக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா அந்த அளவுக்கு பொதுமக்கள் அவர்களுடைய கடமைகளை செய்வதில்லை. பசங்க நல்லா படிக்கிறது இல்லை, சினிமால நாட்டம் ஆயிடுறாங்க, டிவியில நாட்டம் ஆயிடுறாங்க. இப்போ வந்திருக்கு புதுசா சமுதாயத்தை சீர்கழிக்க வேண்டும்னே யூடியூப்னு ஒன்று வந்திருக்கு, அதுல ஷார்ட்ஸ்ன்னு ஒன்று வந்திருக்கு. பிறந்த பிள்ளையிலேருந்து ஷார்ட்ஸ் பார்க்குது. சாப்பாடு ஊட்டணும்னா ஷார்ட்ஸு, ட்ரெஸ்ஸு போடணும்னா ஷார்ட்ஸு, அந்த மாதிரியான காலகட்டம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வழக்கறிஞர்கள்லாம் ஒரு கேள்வி வைக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் நீதிமன்றத்துலாம் முக்கியமா ஒரு வழக்கு அப்படின்னு வந்துருச்சுன்னா ஒரு நீதிபதி உத்தரவு போடுறாங்க, ஒரு காவல்துறை அதை வந்து சரியா செய்தான்னு சொல்லி நீதிமன்றமே கண்காணிப்பு பண்றாங்க. இப்போ ஒரு வழக்குல கூட நீங்கெல்லாம் படிச்சிருப்பீங்க, உச்ச நீதிமன்றம் கண்காணிப்பு பண்ணுது ஒரு வழக்கை. அந்த வழக்கின் விசாரணை நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. ஆனா சாட்சிகளெல்லாம் தனியா கூப்பிட்டு தனியா பேசி தனியா அனுப்புறாங்க. இது என்னன்னு எனக்கு புரியல. ஏன்னா எனக்கு இது ஒரு பெரிய குழப்பமா இருக்கு. அப்போ நீதிமன்றத்துல வழக்கு இருந்தாலும் கவலை இல்லை, நீதிமன்றம் அதை மேற்பார்வையிட்டாலும் கவலை இல்லை, நாங்க செய்யறதை தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி சில பேர் செய்யறாங்களே, எந்த தைரியத்துல அவங்க செய்யறாங்க? ஏன்னா ஒரு வழக்கு இருக்கு, விசாரணை நடைபெற்று கொண்டிருக்கிறது, சாட்சிகளை எல்லாரையும் தனியா கூப்பிடுறாங்க, ரகசியமா பேசுறாங்க, அனுப்பிச்சிடுறாங்க. அப்போ விசாரணைக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க? சரியான முறையில விசாரணைக்கு அவங்க ஒத்துழைப்பாங்களா? சரியான உண்மையை சொல்லுவார்களா அப்படின்னு பார்க்கணும். இதுக்கு பேர் என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரியும், டேம்பரிங் ஆஃப் விட்னஸ். அதோட முக்கியம் நமக்கு வந்து இப்போ இந்த சட்ட நாள் ஒரு சபதமா எடுத்துக்கணும். வழக்கறிஞர்கள் இன்டெகிரிட்டி ரொம்ப முக்கியம். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் இன்டெகிரிட்டி அப்படின்றது ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சு. நான் பலமுறை சொல்லியிருக்கேன், கிரிமினல் கேஸ்ல எப்படி லாஸ்ட் சீன் தியரியோ அதே மாதிரி வழக்கறிஞருக்கு ஃபர்ஸ்ட் சீன் தியரி ரொம்ப முக்கியம். அதுதான் மகாபாரதத்துல கிருஷ்ண பரமாத்மா யாரை ஃபர்ஸ்ட் பார்த்தாரோ அவர் பக்கமே கடைசி வரைக்கும் நின்ன மாதிரி நம்ம கிட்ட வர கட்சிக்காரங்களை கடைசி வரைக்கும் நம்ம காப்பாற்றணும் அப்படின்றத ஒரு குறிக்கோளா வச்சுக்கணும். ரெண்டாவது, பெரும்பாலும் இந்த சட்ட நாள் சபதமாக நம்ம வந்து வழக்கறிஞர்களா இருக்கோம், அடுத்தது அரசு வழக்கறிஞர்களாக ஆக போறீங்க, அடுத்தது நீதிபதிகளாக மாறப்போகிறோம். எல்லாருமே ஒரே சபதம், கடமையை சரியாக செய்வோம், கையூட்டு பெறமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு சபதமை எடுத்துக்கொண்டு இந்த சட்ட நாள் சபதமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அனைவரையும் கேட்டுக்கொண்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.